ஹலோ கைஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு கதவுக்கு ஜன்னலுக்கெல்லாம் தேவைப்படுற hinges. ஆமாங்க, இந்த இன்ச்சஸை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டுக்கு வந்து கீழ் வாங்க போனோம்னா எனக்கு வந்து எஸ்எஸ்ல கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்போம். எதுக்காக எஸ்எஸ்ல கேட்குறோன்னா, அது வந்து தண்ணி பட்டா துரு பிடிக்காது, இந்த ரஸ்ட் ப்ராப்ளம் வராது, லாங் லைஃப் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் வந்து S S வந்து அவ்வளோ காசு கொடுத்தே நம்ம வாங்குகிறோம். ஆனால் சமீபத்தில் வாங்கின நான் எஸ்எஸ்ன்னு சொல்லி வாங்கினேன், அவங்களும் எஸ்எஸ்ன்னு சொல்லி கொடுத்த ஒரு இன்ச்சஸோட நிலைமை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ன்னே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ப்ரீமியம் பிராண்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி பார்த்து வாங்கின அந்த இன்ச்சஸோடைய நிலைமை கொஞ்ச நாள்ல என்னாச்சுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த ஃபோட்டோவை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? இதில் வந்து அந்த பிராண்டோட பேரை மட்டும் நான் மறைச்சிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து அந்த ஒரு பிராண்டில் மட்டும்தான் வருதுன்னு சொல்ல முடியாது, வேறு வேறு பிராண்ட்லேயும் வரலாம். அதனால் குறிப்பிட்ட அந்த ஒரு பிராண்டை மட்டும் நாம் வந்து குறை சொல்கிற மாதிரி ஆகக்கூடாது. அதனால் இதில் நாம் தேவையான விஷயத்தை மட்டும் எடுத்துக்குவோம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லாவே எஸ்எஸ்ன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பிராண்டோட பேர் போட்டிருக்காங்க, அதை தான் நம்ம மறைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டுன்னு வேற போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே ப்ரீமியம் குவாலிட்டின்னு போட்டிருக்காங்க. ஆக இது எஸ்எஸ் கீழுன்னு அவங்க நமக்கு தெளிவாகவே விற்றுருக்காங்க. ஆனால் அதோடைய நிலைமை கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோட்டோவிலே நல்லாவே தெரியும் அது எந்த லட்சணத்துக்கு போயிருக்குன்னு. இது வந்து எஸ்எஸ் கீழ்னு வாங்கி போட்டுட்டு கிளைண்ட்டுக்கிட்ட நான் பாட்டு வாங்கினது தான் மிச்சம். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கீழ் வாங்கும் பொழுது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, இதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கணுங்கிறதுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. இந்த கீழ் வந்து போட்டு ரொம்ப நாள்லாம் ஆகலைங்க, குறிப்பிட்ட ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துலேயே இந்த நிலைமைக்கு அது வந்துருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் கீழ் வாங்கும்பொழுது இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம். Thank you.